புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்ற சாற்றம் விஜய் தான் அக்யூஸ் நம்பர் ஒன் அந்த கருத்து நான் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றேன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசனுடையது அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசனுடையது உங்களுக்கு இல்லையா இல்லேன்னு சொல்லிட்டு போங்க அவங்க ஹோட்டல போய் வேற பர்மிஷன் வாங்கட்டும் வேற இடத்துல வாங்கட்டும் வேற இடத்துல கொடுங்க அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டுனே நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் பத்து லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு இந்த இடைப்பட்ட தரகர் யாருன்னா அரசு அரசு பொறுத்தவரை தரகர வேலையை செய்யலாம் விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர்ற மக்களுக்கும் அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோத்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிக்கு நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால் அரசு வெற்றி தலை குனியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரில் பார்க்குறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரெக்ஷன் கொடுத்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போவாங்க எஸ்பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஸ்பாட்டில் எஸ்பிடிஐஜி இருக்கணுமலாங்கன்னா அவங்க வந்து நிற்கணுமில்ல அவங்க இருக்கணுமில்ல ஓ எதிர்க்கட்சி கூட்டம் நம்ம ஸ்பாட்டுக்கு போனா நம்மளை சஸ்ஃபென்ட் பண்ணிடுவாங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சியில் மக்கள் கூற எண்ணிக்கை தானே முக்கியம் அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்தில் இருப்பாரு அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் இதை தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பித்து இருக்கின்றார்கள் நிற்பார்கள் நம்பிக்கை இருக்கு மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை மாற்றணும் இந்த வீக் எண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வர்றதா